நடைபெற்ற போட்டியிலே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 5 விக்கெட்டுகளால் வென்றது. இதிலே இலங்கையரான சன்ரைசர்ஸ் வீரர் கமிந்து மெண்டிஸ் பந்துவீச்சு, களத்தடுப்பு, துடுப்பாட்டம் என்ற மூன்று துறைகளிலும் பிரகாசித்திருந்ததை ரசிகர்கள் காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டுமல்ல, அவரது அந்த பிரகாசம் தான் அணியின் வெற்றிக்கு ஒரு முக்கிய பங்காக இருந்தது என்றும் கூட நாங்கள் சொல்லலாம். சென்னை சேப்பாக்கம் மைதானத்திலே நடைபெற்ற இந்த போட்டியிலே முதலில் துடுப்படுத்தாடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 19.5 ஓவர்களிலே 154 ஓட்டங்களையும் இழந்து, சகல விக்கெட்டுகளையும் இழந்து 154 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தது. அதுபோல டேவால்ட் பிரேவிஸ் 25 பந்துகளிலே 4 சிக்ஸர்கள் உட்பட 42 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். அதுபோல ஹர்ஷால் பட்டேல் வீசிய பந்தை பிரேவிஸ் அடித்த போது கமிந்து மெண்டிஸ் அபாரமாக பந்தை பிடித்து அவரை ஆட்டமிழக்கச் செய்தார் என்று கூட நாங்கள் சொல்லலாம். ஆகவே சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி சார்பிலே ஹர்ஷால் பட்டேல் 28 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அதுபோல பட் கமின்ஸ், ஜெய்தேவ் உத்காண்ட் ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளையும், கமிந்து மெண்டிஸ், முகமது சமி ஆகியோர் தலா 1 விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தார்கள். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 18.4 ஓவர்களிலே 5 விக்கெட்டுகளையும் இழந்து 155 ஓட்டங்களை பெற்றது. இஷான் கிஷான் 34 பந்துகளிலே 44 ஓட்டங்களையும், கமிந்து மெண்டிஸ் 22 பந்துகளிலே ஆட்டமிழக்காமல் 32 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தார்கள். ஆகவே சேப்பாக்கம் மைதானத்திலே சென்னை சூப்பர் கிங்ஸ் சன்ரைசர்ஸ் அணி வென்றமை இதுதான் முதல் தடவை. இதேவேளை சென்னை சூப்பர் கிங்ஸ் 9 போட்டிகளிலே விளையாடி 4 புள்ளிகளை மாத்திரம் பெற்ற நிலையில் அதன் பிளே ஆஃப் வாய்ப்பு அருகே இருப்பதாக கூறப்படுகிறது. சரி, அதே சமயத்திலே இப்பொழுது இலங்கையிலே நடத்தப்படுகின்ற மகளிர் மும்முனை சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் தொடர் மிக ஒரு முக்கிய வாய்ந்த ஒரு போட்டி என்று கூட சொல்லலாம். இந்த வருடம் நடைபெறவுள்ள உலக கிண்ண மகளிர் கிரிக்கெட் போட்டிக்கு ஒத்திகையாக இந்த வீராங்கனைகளை பயிற்சிக்கும் களமாக அமையும் என்றும் இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணி தலைவி சமரி அத்தபத்து தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்திய அணி தலைவி ஹாமன் பிரீத்தி கோர், தென்னாப்பிரிக்க அணி தலைவி லோரா வுல்வாட் ஆகியோர் இந்த ஒருமித்த கருத்தையே ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே எதிர்பார்க்கலாம் அவருடைய துடுப்பாட்டம் அப்படி இருக்கிறது என்று. அதே சமயத்தில் இப்பொழுது ஐபிஎல்ல உங்களுக்கு தெரியும், இந்தியன் பிரீமியர் லீக்கில் திடீரென்று ஒரு மாற்றம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நடுவர்கள் துடுப்பாட்ட மட்டைகளை சோதிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதற்கென்று ஒரு தயாரிக்கப்பட்ட அளக்கும் கருவியை பயன்படுத்தி இந்த மட்டைகள் சோதிக்கப்படுகிறது. இதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், இந்த சோதனை அனாவசியம் என்று கூற முடியாத காரணம் என்னென்ன, இதுவரை நடத்தப்பட்ட சோதனைகளிலே இருவர் அந்த விதியை மீறி பெரிய மட்டைகளை பயன்படுத்தியது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆகவே பஞ்சாப் அணிக்கு எதிராக நடந்த மார்ச் 15ஆம் தேதி நடந்த கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியிலே தான் அந்த போட்டியில் அந்த அணியின் சுனில் நாராயண் மற்றும் ஆண்ட்ரி நோர்ஜேட் ஆகியோர் பயன்படுத்திய மட்டைகள் முறையற்று இருந்ததாக சொல்லப்பட்டு அதிலிருந்து இந்த சோதனை நடவடிக்கை ஆரம்பமாகி இருக்கிறது. ஆகவே ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் களம் இறங்குவதற்கு முன்னர் நான்காவது நடுவரால் அவர்களது மட்டைகள் சோதிக்கப்படுகிறது. ஆகவே களத்துக்கு வருகின்ற மற்ற துடுப்பாட்ட வீரர்களுடைய மட்டைகள் கள நடுவர்களால் சோதிக்கப்படுகிறது. ஆகவே ஒரு செவ்வக வடிவிலான இரும்பு துண்டு ஒன்றிலே இந்த மட்டை ஒன்றின் அங்கீகரிக்கப்பட்ட அளவிலே ஓட்டை ஒன்று போடப்பட்டிருக்கும். அதற்குள் அந்த மட்டை செலுத்தப்படும் சோதனை நடைபெறும். அந்த ஓட்டைக்குள் புகாத அளவு பெரிய மட்டை இருந்தால் அதை பயன்படுத்த முடியாது என்ற விதிகள் இருக்கிறது. சரி, போட்டியிலே இதுவும் இப்பொழுது ரசிகர்களால் பேசப்படுகின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கிறது.